இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கூட ஒரு மனித இனம் பூமியில வாழ்ந்திருக்கு. அந்த இனத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியல, பல மர்மங்கள் இருக்கு, அது இன்னைக்கு வரைக்கும் அவிழ்க்க முடியாவே இருக்கு அப்படின்னா அது மாயன்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மாயன்களுடைய வரலாறு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த மாயன்ஸ் வாழ்ந்த கடைசி நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சர்ஸ் 2023 போன வருஷம் கண்டுபிடிச்சாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை விட அந்த மாயன்ஸ் அழிந்தார்களா இல்லாட்டி அழிக்கப்பட்டார்களா அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சது மூலமா இன்னைக்கான வீடியோல இந்த மாயன்ஸை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி
நம்ம சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பை the by, என்னோட பேர் Sekar. Welcome to the
Guatemala rain forest. மெக்சிகோவில் இருக்கக்கூடிய இந்த குவாட்டமாலா ரெயின் ஃபாரஸ்ட் சொல்லப்படக்கூடிய மலைக்காடு பகுதியில் தான் இந்த மாயன்ஸ் வாழ்ந்ததுக்கான எச்சங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தடயங்கள் கிடைச்சிச்சு. ரொம்ப வருஷமா அங்க ரிசர்ச் பண்ணி கடந்த 2023 வருஷம் இந்த மாயன்ஸ்களுடைய கடைசி நகரம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே இந்த குவாட்டமாலா ரெயின் ஃபாரஸ்ட்ல பண்ணப்பட்ட ரிசர்ச் மூலமா இந்த மாயன்ஸ்களுடைய கடைசி நகரம் இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு நகரத்தை கண்டுபிடிச்சாங்க. ஆனா இப்போ மறுபடியும் இன்னொரு நகரம் புதுசா இதுதான் கடைசின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த காட்டோடைய மொத்த ஏரியாவில் வெறும் 16% மட்டும்தான் இதுவரைக்கும் ரிசர்ச் செய்யப்பட்டு அந்த மாயன்ஸ்கள் வாழ்ந்ததுக்கான அந்த நகரங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் 84% காட்டு பகுதியில் எந்த ரிசர்ச்சுமே பண்ணப்படாமல் இருக்கும்போது எப்படி இதுதான் மாயன்ஸ்களோட கடைசி நகரம் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரிசர்ச்சர்ஸ் வந்து சொல்றாங்க. மொத்த காட்டையும் நம்ம அலசி அங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம ஆய்வு பண்ணாதான் நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. நீங்க நினைக்கலாம், மாயன்ஸுகள் என்ன அவ்வளவு பெரிய நகரத்தையே அந்த காட்டுக்குள்ள உருவாக்கியிருக்காங்க, காட்டுக்குள்ள எதுக்கு போய் அவங்க இவ்வளவு பெரிய நகரத்தை உருவாக்கியிருக்காங்க, மொத்தமா எத்தனை பேர் தான் அங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்க மனசுல வரும். இதுக்கு ரிசர்ச்சர்ஸ் வந்து இதுவரைக்கும் பண்ணப்பட்ட ஆய்வுகள் மூலமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாயன்ஸ்கள் இதுவரைக்கும் அந்த காட்டு பகுதியில ஒரு 70 லட்சத்துல இருந்து 1 கோடி பேர்களுக்கு மேல வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி அவங்க எல்லாருமே அங்க நகரங்களை உருவாக்கி வாழ்ந்திருக்காங்க. அந்த நகரங்கள் எல்லாமே நம்ம இப்போ நவீன உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்க நகரங்களை எப்படி நம்ம கட்டமைச்சிருக்கோமோ அதே மாதிரியான கட்டமைப்போட தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. விவசாய நிலத்துக்குன்னு தனியான ஒரு ஏரியா ஒதுக்கி அதுல விவசாயம் பண்ணியிருக்காங்க. நகரங்கள்னு சொல்லிட்டு நகரத்துடைய மத்திய பகுதின்னு சொல்லிட்டு அந்த இடத்தையும் உருவாக்கியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் இணைக்கக்கூடிய நெடுஞ்சாலைகளையும் அவங்க அப்போவே உருவாக்கி வாழ்ந்திருக்காங்க மாயன்ஸ்கள். இது இன்னும் புள்ளி விவர அடிப்படையில் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லணும் அப்படின்னா 2019 பண்ணப்பட்ட ரிசர்ச் அடிப்படையில 61,000 வீடுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வீடுகள் மட்டும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஏரியா மட்டுமே சுமார் 362 சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஏரியாவா தான் இருந்திருக்கு. அதை தாண்டி விவசாய நிலம்னு சொல்லிட்டு சுமார் 962 சதுர கிலோமீட்டருக்கு விவசாய நிலமும் 106 சதுர கிலோமீட்டருக்கு பாதைகளையும் அமைச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த கோவில்கள், அவங்க வழிபடக்கூடிய அந்த தெய்வங்களை வழிபடக்கூடிய அந்த இடத்தையும் தனியா ஒதுக்கியிருக்காங்க. இது எல்லாமே 2019 பண்ணப்பட்ட ரிசர்ச் மூலமா கண்டுபிடிக்கப்பட்ட புள்ளி விவரங்கள். இது எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்தின தொழில்நுட்பம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். LIDAR அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை தான், ஒரு டெக்னாலஜியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதோடைய ஃபுல் ஃபார்ம் அப்படிங்கிறது லைட் டிடெக்டிங் அண்ட் ரேஞ்சிங் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம். இது எப்படி செயல்படும் அப்படின்னா, நம்மள பல பேருக்கு தெரிஞ்ச அந்த ரேடார்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, இந்த ரேடார்ஸ்ல இருந்து ஒரு விதமான அலைவரிசையை வந்து அனுப்புவாங்க. அந்த அலைவரிசை ஒரு குறிப்பிட்ட பாதையை நோக்கி போகும்போது அது எதிரில் ஏதாச்சும் ஒரு பொருளோ ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா அதுல பட்டு திரும்ப ரிசீவ் ஆகும். ஸோ இது மூலமா அங்க ஒரு பொருள் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அந்த ரேடார் அப்படிங்கிறது அப்படித்தான் ஒர்க் ஆகும். அதே மாதிரியான ஒரு தொழில்நுட்பம் தான் இங்க வந்து அதுக்கு பதிலாக அந்த அலைவரிசைக்கு பதிலாக லேசரை அவங்க பயன்படுத்துறாங்க. இந்த லேசரை அவங்க எப்படி வந்து பயன்படுத்துனாங்கன்னா, வானத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை வந்து அவங்க செலக்ட் பண்ணி அந்த ஏரியால என்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த லேசரை வந்து வானத்திலிருந்து கீழே பூமியை நோக்கி அனுப்புவாங்க. அப்படி அனுப்பப்படுற அந்த லேசர் அப்படிங்கிறது அந்த ஏரியால என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விதமான நிறத்தை வந்து வெளிப்படுத்தும். அந்த நிறத்தை அப்படியே 2D and 3D இதுல கன்வெர்ட் பண்ணி அவங்க வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ அங்க என்ன மாதிரியான ஸ்ட்ரக்சரோட அது இருக்கு அப்படிங்கிறத ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரியான டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் இந்த மாயன்ஸோடைய அந்த நகரத்தை, சிட்டியை வந்து ரிசர்ச்சர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த DAR அப்படிங்கிற இந்த டெக்னாலஜியோட சேர்த்து ஜியோகிராபிக் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய GIS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மேப்பையும் ரெடி பண்ணி இந்தந்த இடத்துலலாம் மாயன்ஸ் வந்து வாழ்ந்திருக்காங்க, இங்கெல்லாம் அவங்களுடைய நகரங்கள் இருக்கு, சிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறையை அவங்க ரெடி பண்றாங்க. இதுல 2019 இருந்து 2021 வரைக்கும் அங்க ஆய்வுகள் பண்ணி சில நகரங்களை கண்டுபிடிச்சாங்க. அதுல எல் மிடாரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நகரத்துல தான் 70 லட்சத்துக்கும் அதிகமான மாயன்ஸ்கள் வந்து அங்கதான் வாழ்ந்திருப்பாங்க. அதிகமான ஏரியா அதுதான் பெருசா இருக்கு. ஸோ அங்கதான் நிறைய மக்கள் அங்க வாழ்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தரவு அடிப்படையில் அவங்க வந்து ஒரு முடிவையும் சொல்றாங்க. பட் இந்த இடத்துல ஆய்வாளர்களுடைய மனசுல வந்த மிகப்பெரிய ஒரு கேள்வியும் ஒரு மர்மமும் என்னன்னா, இவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எதுக்காக மாயன்ஸ்கள் வந்து இந்த காட்டுக்குள்ள உருவாக்குனாங்க, இவ்வளவு மக்கள் காட்டுக்குள்ள வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களோட மனசுல வர ஆரம்பிச்சு. இந்த மாபெரும் கேள்விக்கு பதில் கிடைக்கும் விதமா மாயன்ஸ்களே ஒரு மிகப்பெரிய எச்சங்களை விட்டுட்டு போயிருக்காங்க அந்த இடத்துல. இப்போ நீங்க தெரிஞ்சுக்க போறது மாயன்ஸ்களுடைய மிக கொடூரமான வரலாறு, அதுவும் அவங்க அழிக்கப்பட்ட ஒரு கண்ணீர், இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு வரலாறை தெரிஞ்சுக்க போறீங்க. கவனமா கேளுங்க. சுமார் 254 இருந்து 900 AD காலகட்டத்தில் மாயன்ஸ்களுடைய பொற்காலமா ஒரு பீக்ல இருந்த ஒரு காலகட்டம் சொல்லலாம். இந்த வருடங்களுக்கு முன்னாடியே மாயன்ஸ்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. பட் ஆனா இது மிகவும் குறிப்பா இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மாயன்ஸ்கள் இப்போ நான் அந்த தரவுகள் அடிப்படையில் சொன்னேன், அந்த காட்டுப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள், அவங்களோட சிட்டிகள், அது எல்லாமே அந்த இடத்துல அவங்க வாழ்ந்ததை சொல்லலை. இந்த காலகட்டத்தில் அவங்க வாழ்ந்தது அந்த காட்டுப்பகுதிக்கு வெளிப்பகுதியில தான் வாழ்ந்திருக்காங்க. அப்படி வாழ்ந்த அந்த இடத்த ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஆய்வாளர்களுக்கு கிடைச்ச விஷயங்கள் மிக கொடூரமான ஒரு வரலாறை சொல்ற மாதிரி இருந்துச்சு. ஏகப்பட்ட கொத்து கொத்தா கொல்லப்பட்ட மக்களுடைய உடம்புகளுடைய எலும்புக்கூடுகளும் அதே நேரத்தில் ஸ்பெயின் நாட்டவர்கள் பயன்படுத்திய தோட்டாக்களையும் அந்த இடத்துல கண்டுபிடிச்சு. இதே மாதிரியான விஷயங்கள் மாயன்ஸ்களுடைய அடுத்தடுத்த நகரங்கள்லையும் தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்டு இது மூலமா ஆய்வாளர்கள் ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் மதத்திற்காகவும் நிலத்திற்காகவும் அந்த இடத்துல இரத்த ஆறே ஓடி இருக்கு. அதுதான் இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிறத அந்த ஆராய்ச்சியாளர்கள் உணர ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் மாயன்ஸ்கள் வெளிப்பகுதியில் இருந்தவங்க தங்கள் உயிரையும் தங்களுடைய கலாச்சாரத்தையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக காட்டுப்பகுதிக்குள்ள போய் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் மாயன்ஸ்களுடைய நகரங்கள்ல அந்த டயாசல் அப்படிங்கிற ஒரு நகரம் அந்த காட்டுப்பகுதியோட மத்தியில் அமைஞ்சு. இந்த டயாசல் பகுதியில் ரிசர்ச் பண்ண ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல ஸ்பெயின் நாட்டோடைய ராணுவத்தோடைய அந்த தாக்கம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியுதுன்னா, கிட்டத்தட்ட 4 முறை வந்து படையெடுத்து வந்திருக்காங்க மாயன்ஸ்களை வந்து கருவோட அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா 4 முறையும் ஸ்பெயின் ராணுவம் தோல்வியோட தான் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் 5வது முறையா கடுமையான போர் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு இந்த இடத்துல. அந்த போர்ல மாயன்ஸ்கள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டிருக்காங்க ஸ்பெயின் ராணுவத்தால அப்படிங்கிற ஒரு எச்சம் நம்மளுக்கு இந்த இடத்துல கிடைக்குது. ஒரு வரலாறை அவங்க எழுதி வச்சிருக்காங்க, இப்படி ஒரு வரலாறு அப்படின்னு அங்க ஆய்வு பண்ண ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த விஷயம் எக்ஸாக்டா எப்போ நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, சுமார் 1524 AD காலகட்டத்தில் இந்த மெக்சிகோடைய பெரும்பாலான பகுதிகள் ஸ்பெயின் ராணுவத்தோடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் மாயன்ஸ்களை ஒடுக்குவதற்கும் அவங்களை அழிப்பதற்கும் சுமார் ஸ்பெயின் ராணுவத்துக்கும் 300 வருடங்கள் தேவைப்பட்டிருக்கு. அந்த 300 வருடங்கள்ல முதல் முறையா மாயன்ஸ்களுடைய நிலப்பகுதிக்குள்ள கால் வச்ச ஸ்பெயின் ராணுவம் அங்க இருக்கவங்களை கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. துப்பாக்கி தோட்டாக்களுக்கு அவங்க பயந்து தங்கள் உயிரையும் தங்களுடைய கலாச்சாரத்தையும் பாதுகாக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போன மாயன்ஸ்கள் அந்த டயாசல் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல அந்த காட்டோடைய மையப்பகுதியில் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சில நகரங்களை அவங்க உருவாக்கியிருக்காங்க அந்த காட்டுக்குள்ள. இப்படி காட்டுக்குள்ள தப்பிச்சு போன மாயன்ஸ்களை ஸ்பெயின் ராணுவம் விடுறதாப்புல இல்லை. மறுபடியும் 1685 AD காலகட்டத்தில் மாயன்ஸ்களை கொல்றதுக்காக மறுபடியும் ஸ்பெயின் ராணுவம் காட்டுக்குள்ள போறாங்க. மாயன்ஸ்களை தேடி அந்த காட்டுப்பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய நகரங்களை துவம்சம் பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மாயன்ஸ்களை கொஞ்சம் கொஞ்சமா கொல்றாங்க. இதுல அந்த டயாசல் அப்படிங்கிற அந்த ஒரு நகரம் மட்டும் தப்பிச்சிருது. மறுபடியும் மார்ச் 13 1697 AD காலகட்டத்தில் மார்டின் டி உர்ஷா அப்படின்னு சொல்லப்படுற அப்படிங்கிறவர் ஸ்பெயின் நாட்டோடைய ஆல்டினரி ஷிப் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஷிப்பை பயன்படுத்தி ராணுவத்தை அங்க அனுப்பி அங்கேயும் தாக்குதல் பண்ணி கொடூரமாக அங்கே இருக்கவங்களை கொன்று அவங்க மாயன்ஸ் உருவாக்கின அந்த கட்டமைப்பு எல்லாத்தையும் இடித்து அவங்க கண்ணு முன்னாடியே அவங்களுடைய அந்த வரலாறு எல்லாத்தையும் அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் அவங்க அழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி அந்த ஸ்பெயின் ராணுவம் பண்ற அந்த ஒரு விஷயத்தை அப்போ அந்த டயத்தில் இருந்த மாயன்ஸ்கள் எப்படி கண்ணீரோட பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, எப்படி எதுவுமே பண்ண முடியாம முழிச்சிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது கண்ணீர் அல்ல ரத்தமே வர்ற மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வரலாறை இந்த மாயன்ஸுகள் விட்டுருக்காங்க. அதை நாங்கள் படித்து தெரிஞ்சுக்கும் போது எங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வுகளை பண்ண அந்த டயாசல் அப்படின்னு சொல்ற அந்த பகுதியில் பண்ண ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இப்படி மாயன்ஸுடைய வரலாறு அப்படிங்கிறது பப்ளிஷ் ஆகும் போது ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த மக்கள் இது தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் ஒத்துக்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெயின் நாட்டவங்க தான் இந்த மாதிரி மாயன்ஸ்களை கொன்னாங்க, அழிச்சாங்க அப்படிங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு அவங்களும் ஒத்துக்கிறதா செய்யறாங்க. இப்படி மாயன்ஸ்களோட அழிவுக்கு காரணமா இருந்தது ஸ்பெயின் நாட்டவர்கள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டா உண்மை அது கிடையாது. இன்னும் சில நாடுகளும் இதுல காரணமா இருந்திருக்காங்க. அதுக்கான தடயங்களும் அந்த இடத்துல இருக்கத்தான் செய்யுது. இந்த மாயன்ஸ்களுடைய வரலாறுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த நான் வீடியோல சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே. இதை தாண்டி மாயன்ஸ்களை பத்தின மர்மங்கள் நிறைய இருக்கு. அதை எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வமா இருந்தீங்கன்னா இப்போ போய் கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அதை ஒரு சீரியஸாவே எடுத்து நம்ம அடுத்தடுத்த பாகங்களா நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணலாம். உங்களுடைய கருத்தை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். மற்ற வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை தெரிஞ்சுக்கிறதுக்கு
நம்ம சேனலை இப்போ கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.